உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
சேத்தியாத்தோப்பு அருகே ஜே.சி.பி ஓட்டுனருக்கு அடி உதை, அடி தாங்காமல் டிஎஸ்பி அலுவலகத்திற்கு ஓடிய ஓட்டுனர். கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பு அருகே அல்லூர் கிராமத்தை சேர்ந்தவர் அரவிந்தகுமார். இவர் நாள்தோறும் ஜே.சி.பி ஓட்டுனராக எழும்பூர் ஏரியில் டிராக்டர், டிப்பரில் மண் அடிப்பது வழக்கம். வழக்கம் போல் நேற்று சுமார் நான்கு மணி அளவில் அதே ஊரை சேர்ந்த செல்வமணி மற்றும் மணி இருவரும் சேர்ந்து ஜே.சி.பி இயந்திரம் மூலம் மணல் அள்ளுமாறு அரவிந்த்குமாரை வற்புறுத்தியதாக கூறப்படுகிறது. மணல் அள்ளினால் போலீசார் பிடித்து விடுவார்கள் என அரவிந்தகுமார் தெரிவிக்க, அவர்கள் இருவரும் மது போதையில் வந்து அரவிந்த்குமாரை பலமாக தாக்கினார். இதனை தட்டி கேட்க வந்த ஜோதிமணியும் சரமாரியாக தாக்கியதாக தெரிகிறது. அடி தாங்க முடியாமல் அரவிந்த்குமார் டிஎஸ்பி அலுவலகத்திற்கு ஓடியதாக தெரிகிறது. போலீசார் இல்லாத காரணத்தினால் உடல் சோர்வு மற்றும் உடல் வலியால் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் சிதம்பரம் அரசு மருத்துவமனைக்கு உள்நோயாளியாக சேர்க்கப்பட்டார். பாதிக்கப்பட்டு இரண்டு நாள் ஆகியும் இதுவரை போலீசார் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இது வந்து நடவடிக்கை எடுக்கவே இல்லை. ரெண்டு நாளாகவும் யாரும் என்னை எதுவும் கேட்கல. அவர் வந்து ஒரு நடவடிக்கை எடுத்து அவன் ஏதாவது கொஞ்சம் எஃப்ஐஆர் பண்ணி அவன் இந்த மாதிரி ஜாதியை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லியாவது அவனை எஃப்ஐஆர் போட்டு அவனை உள்ள தள்ளணுங்க ஐயா.
மண்ணை ஓட்ட சொன்னாரா?
மண்ணை ஓட்டுற, ஆமாம், மண்ணை வந்து சாயங்காலம் நாலரை மணி ஆயிடுச்சுன்னா வந்து மணல் அள்ளி போடு, அந்த செல்வமணி வந்து வெறும் மணல் அள்ளி போடு, மணல் அள்ளி போடு, உன்னை போட்டு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படிங்கிறாங்க.
மணலா மண்ணா?
அஞ்சு மணி எங்களை வந்து நான் வந்து உள்ள வண்டல் மண் எடுக்கிறது தான் எங்கள் வேலை. அவனை வந்து ஊருக்காரில் அந்த எறும்பூர் அவன் வந்து மிரட்டி மிரட்டி இவனை கூப்பிட்டு வந்துட்டு அஞ்சு மணி ஆயிடுச்சுன்னா நீ மண்ணை போடு, மணலாக போடுன்னு போட்டு மிரட்டி என்னை வந்து அது மாதிரி பண்ணுறாங்க. டெய்லி என்ன பண்ணுறது? நான் டெய்லியும் ஒரு அண்ணனை வச்சு டெய்லியும் சம்பளத்தை தான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். என்ன அது மாதிரி ஜாதியை பற்றி பேசி என்னை நேற்று ரொம்ப அலங்கோலம் பண்ணி பரப்புண்டா பரப்புண்டனே சொல்லி அடிக்கிறாரு அவர். இதுக்கு நான் என்ன பண்ணேன்? இல்லை, நான் நான் ஒரு அஞ்சு வருஷமாக வந்து அந்த ஜெ ஜோதிமணி ஜேசிபி தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். ஏ ஏரியில் வந்து மண் எடுக்கிற வேலை நடந்துட்டு இருக்கேன். நான் அது லோடிங் போட்டுட்ருக்கேன். ஆப்ரேட் எறும்பூர் ஏரியில் இருக்கேங்க.
என்ன ஒரு யாரு?
நான் எறும்பூர் ஏரியில் லோடிங் போட்டுட்ருக்கேன். நேற்று முந்தா நேற்று வந்து வண்டி வந்து சுத்தமாக டீசல் இல்லை. நாலரை மணி ஆயிடுச்சு சாயங்காலம். டீசல் இல்லாமல் வண்டி ஆஃப் ஆயிடுச்சு. அங்கேருந்து ஜோ செல்வமணிங்கிறவர் வந்து உள்ளே இங்கேருந்து வந்து நீ வண்டியை எடுறா அப்படின்னாரு. ஐயா, ஆனால் வண்டி டீசல் இல்லை, ட்ரை ஆகிடுச்சு, வண்டி எடுக்க முடியாது. டீசல் வாங்கிட்டு வந்து கிளீனர் ஊற்றிட்டு இருக்கான், நீ ஏன் பாருங்கன்னா டீசல் ஊற்றிட்டு இருக்காங்கண்ணா. ஊற்றிட்டே இருக்கும்போது நீ அடி வாங்காமல் போக மாட்டே புறப்புண்டா, நீ வண்டியை ஃபஸ்ட்டு வெளில எடு அப்படின்னாரு. ஆனால் டீசல் ஊற்றிட்டு இருக்காங்கன்னா என்னண்ணா அப்படிங்கிறேன். காலையிலேருந்து சுதர்சன் ஒரு டிராக்டர் வந்து ம மண் ஓடிட்டு இருந்தது. அந்த மண் வந்து அவங்க ஊர்லேயே என்ன போச்சுன்னு தெரியல. அங்கேருந்து லோடிங் போட்டுருக்கேன். பரப்புண்டா நீ வண்டி அடிக்கிறீங்களா உன்னை அடிக்கிட்டா அப்படின்ட்டு வந்து இப்படி திரும்பி டீசல் ஊற்றிட்டு தம்பின்னு திரும்புகிறேன். ஒரே அதான் இருந்து ஏறுறான் வண்டியில், பரப்புண்டா நீ வண்டி ஏறுறா அப்படின்னு. தேவையில்லாமல் அடிக்காதீங்க, நான் ஏன்னா அடிக்கிறீங்க, நான் அசிங்கமாக சொல்லி திட்டாதீங்க, நான் ஏன் பரப்பேன்னு திட்டுறீங்க அப்படிங்கிற. இப்போ எடுக்கலன்னா உன்னை இங்கேயே போட்டு பெட்ரோல் ஊற்றி கொளுத்திடுவான், நீ வண்டி எடு, ஏறி விட்டு வண்டி எடுக்கு அப்படிங்கிறாரு. உடனே எனக்கு ஒன்றும் தாங்க முடியாமல் பக்கத்தில் ஜோதிமணி ஓனர் வந்து இன்னொரு வண்டியை ஓட்டிட்டு இருந்தாரு. அங்கேருந்து இறங்கி ஓடிடுறாரு. ஏன் ஆள் அடிக்கிறீங்க, அவன் என்ன பண்ணாமா அப்படின்னு சொல்லி. நீ என்னடா பேசணும், எங்கள் ஓனரையும் போட்டு அங்கேயே ஏரியிலேயே போட்டு ஜோதிமணி வந்து ரெண்டு பேரும் செல்வமணியும் இன்னொருத்தர் வந்து மணிங்கிறவர் வந்து போட்டு செம்மையாக அடிக்கிறாங்க ஓனரையும். எங்களால் அடி தாங்க முடியாமல் நானும் ஓடிடுறேன், வண்டியை தூக்கிட்டு ஓடிடுறேன். வண்டி மேலே ஏறி கையை பிடிச்சி இழுத்து அடிக்கிறாரு. வண்டி மேலே ஏறி அடிச்சுட்டு வந்து நான் என்னால் முடியல.
போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தியா?
வந்து நேராக என்னால் வந்து இன்ஸ்பெக்டர் பேரை சொல்லியே சொல்கிறாரு. இன்ஸ்பெக்டர் எங்கள் பக்கம் இருக்காங்க, உன்னால் என்ன பண்ண முடியும் பண்ணிக்கோ, நான் பேசிக்கிறேன் போடா, உன்னால் என்ன பண்ண முடியும் பரப்புட்டேன், நீ நீ என்ன வேணாலும் பண்ணிக்கிறா பரப்ப இல்லைன்னு அப்படியே அசிங்க அசிங்கமாக ஜாதியை பற்றி பேசிட்டு இருக்காரு. என்னால் அடி தாங்க முடியாமல் நான் நேராக டிஎஸ்பி ஆஃபீஸ் ஓடிட்டேன். டிஎஸ்பி போய் எனக்கு மூச்சு பேச்சே இல்லாமல் நான் கீழே வந்துட்டேன். என்னை உறவினர் வந்து நான் அல்லூர் தான், நான் அங்கே இருக்கிறவங்க அவங்க வெக்கந்தில் ஜோதிமணி ஜேசிபி ஓடிட்டு இருக்காங்க. எறும்பூர் ஏரியில தான் வந்து வண்டி லோடிங் ஓடிட்டு இருக்கு. நான் தொடர்ந்து ஒரு ஒரு மாசமாக அந்த ஏரி.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.